அஸ்ஸலாமு அலைக்கும் நுஸ்ஃபா, என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டா? ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன், ஏன் நீ ரொம்ப டல்லாகவே இருக்கிறா? நேற்றுல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கிறேன், சரியே இல்லை, ஏதோ யோசனையாகவே இருக்கிறா.
வலைக்கும் அஸ்ஸலாம். இல்லை ஐஷா, அப்படிலாம் எதுவும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் நான் நார்மலாக தான் இருக்கிறேன்.
சும்மா சொல்லாத நுஸ்ஃபா, நேற்று நீ மதரசாவுக்கு வரும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தா, ஆனால் மதரசா விட்டு போகும்போது ஏதோ டிஸ்டர்ப்டாகவே இருந்தா. உண்மையை சொல்லுமா, ஷேர் பண்ணாதானே மனசில் உள்ள பாரமும் குறையும்.
சரி சொல்கிறேன் ஐஷா, கேளு. நேற்று என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நேற்று மதரசால ஒரு பிள்ளை ஃபுல்லாகவே அந்த பிள்ளை பேசிட்டு தான் இருக்குது, ஒரு பாடமும் பார்க்கல. கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க நான் எவ்வளோ என்கரேஜும் பண்ணிட்டேன். முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தா, இப்போ அவ சரியே இல்லை. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரிச்சதுல எப்பவும் ஃபோனோட இருக்கிறாமா, ரொம்ப அடமெண்ட் ஆகுறான்னு பேச்சு, பாடமும் மொத்தமாக சரியில்லை. அவ உமா பாப்பாலாம் நம்மளை நம்பி தானே விட்றோம். அப்படி இருக்க சொல்ல அந்த பிள்ளைக்கு நம்ம எவ்வளோ நல்லது எடுத்து சொல்லியாச்சு. அப்படி இருந்தும் இந்த பிள்ளை இப்படி தான் இருக்குது. நேற்று நான் திரும்ப சொன்னம்மா, பேசிட்டு இருக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தோழியை விட்டு பிரித்து வச்சேன். அதுக்கு ஒரு மாதிரியா சடு சடுன்னு வந்துட்டு, உங்களுக்கு வேற வேலையே இல்லை, நீங்க இப்படி தான் செய்வியோ, என்னை மட்டும்தான் நீங்க இப்படி சொல்வியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை கோவப்படுது.
அப்படியாடி, இப்படியா ஒரு பிள்ளை ஒஸ்தாட்ட கோவப்படும்? நம்பவே முடியலம்மா.
ஆமா ஐஷா, இதெல்லாம் நம்ம எதுக்கு பேசுறோம், ஏன் சொல்றோம் அந்த பிள்ளைகள் கொஞ்சமாச்சு யோசிக்க வேணாமா? அந்த பிள்ளைகள் இப்படி செய்யறதுனால நம்மளுக்கு அதுல என்ன நன்மை கிடைக்க போகுது? பிள்ளைகள் நல்லதுக்காக தானே நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்யறோம். அல்லாஹ்க்கு தெரியும்.
சரி நுஸ்ஃபா, கவலைப்படாத, உன் மனசு அல்லாஹ்க்கு தெரியும். நேற்று கூட உன் மகளுக்கு சரியான காய்ச்சல், உன்னை லீவ் போட சொன்னா கேட்கவா செஞ்சா? டேப்லெட் கொடுத்து காய்ச்சலை போக வச்சுட்டு தான் வரேன். பிள்ளைக்கு என்ன என்ன தேவையோ எல்லாம் கொடுத்துட்டு தான் வரேன். இந்த பிள்ளைகள் என்னை நம்பி இருக்க சொல்ல என்ன செய்ய சொல்கிறா? சரி ஹைர்மா, உண்ட எண்ணத்துக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் நல்லதாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன். சரி பார்ப்போம், இன்னைக்காச்சும் நம்ம பேச்சை கேட்டு அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கிறாள் உண்டு.
இன்றைக்கு பிங்க் கலர் ட்ரெஸ் வேற நம்ம ஃப்ரெண்டை போட சொல்லிக்கிறோம். சரி, அவ போட்டு வருவான்னு நினைக்கிறேன். நாமளும் ரெடி ஆவோம்.
அடியா ருமைசா, வரியா? மதரசாக்கு ரெடியா விட்டியா? ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகிரும், சீக்கிரம் வா.
பிரேயர் தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் மஸ்காரா மட்டும் விட்டுட்டு வரேன்.
மஸ்காராவா? ஒஸ்தாத் அதெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாளே, மதரசால அலௌடு இல்லைன்னு தெரியும் தானே?
இருடி, இன்றைக்கு நான் பிங்க் கலர் ட்ரெஸ் வேற போட்டுக்கிறேன், அதுக்கு நல்லா மேட்சிங்காக ரெடி ஆகுமா? நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சரி சரி, சீக்கிரம் வா.
சரிடி வா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஒஸ்தாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வஸ்தாத்.
வலைக்கும் அஸ்ஸலாம். பிரேயரே முடிஞ்சிட்டு ஏமா எதுக்கு லேட்டு?
இல்லை ஒஸ்தாத், லேட்டா விட்டுங்கோ.
இல்ல வஸ்தாத், லேட்டா விட்டுங்க.
நான் ஏன் லேட்டுன்னு தானே கேட்டேன், உங்களை கோரஸ் பாட சொல்லலையே. சரிம்மா, இனி லேட்டாக வரக்கூடாது. ஓகே, எல்லாரும் ஓதுங்க.
மச்சி மொய்தீன் ஃபாத்திமா வாடி ஏதாவது பேசுவோண்டி, கிளாஸ் ரொம்ப போர் அடிக்குது. உஸ்தாத் ஏதோ ஓதிட்டு தான் இருக்கிறோம், நம்மளை கண்டுக்கவே மாட்டோம். வாடி ஏதாவது பேசுவோண்டி.
வாடி.
ருமைசா, உங்களை ஓத தானே சொன்னேன், என்னம்மா நீ பழக்க பேசிட்டு இருக்கிற?
ஒஸ்தாத் பேச தானங்க செஞ்சேன், பேசவுமா கூடாது?
நான் அப்பல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ஒரு மணி நேரமா நீ பேசிட்டு தான் இருக்கிற.
ஒஸ்தாத் நேத்தும் நீங்க இப்படிதான் பண்ணியோ, இப்படிதான் என்ன மட்டும்தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறியோ.
ருமைசா நீ எலும்புமா, இந்த பாருமா, இவ்வளோ நேரம் உன்னோட டைம் எல்லாத்தையும் நீ வேஸ்ட் பண்ணிட்டாமா. நீ வந்து இப்படியே இருந்தா உமா அப்பா உங்களை நம்பி தானே மதரசாக்கு அனுப்புறோம். நாங்களும் உங்க மேல நம்பிக்கை வச்சு எவ்வளோ எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறோம். இந்த சுச்சுவேஷன் நான் புரிஞ்சுக்காம நீங்க இப்படியே இருந்தா எப்படிமா? உங்களை பேச வேணாம்னு யாருமே சொல்லல, ஆனால் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கலாமே. உங்க பாடத்தை ஃபர்ஸ்ட் முடிங்களேன். சரி, இது சரிப்பட்டு வர. ருமைசா நீ அந்த பக்கம் போ, மெய் ஃபாத்திமா நீ இந்த பக்கம் வா.
இப்படி நம்ம ஃப்ரெண்டோட ஜாலியா வரணும்னு பார்த்தா இப்படி நம்மளை பிரிச்சு வச்சு அநியாயம் செய்யறாளே. ஏன் தான் இப்படிலாம் பண்றாளோ தெரியல. நம்மளை பிரிச்சு வைக்கிறனால அப்படி அவளுக்கு என்னதான் கிடைக்குமோ தெரியல. ஏன் தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதியே இல்லாம ரிலாக்ஸே இல்லாம ஆக்குறாளோ.
மெய் ஃபாத்திமா இங்க வாமா, உன் ஃப்ரெண்டுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, ரொம்ப மனசுலாம் கஷ்டமாகுது. சரிம்மா, மனசா முடிச்சுட்டு போயிட்டு வாங்க.
ஒஸ்தாத் கவலைப்படாதீங்கங்க, இன்ஷா அல்லாஹ் நான் அவகிட்ட பேசுகிறேன்.
சரிம்மா, உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசி புரிய வையேன்.
இன்ஷா அல்லாஹ் உஸ்தாத் நான் பேசுகிறேன். இல்லையா ருமைசா, ஏண்டி உஸ்தா கிட்ட ஒரு வகையாக கத்துனா?
மொய் ஃபாத்திமா, நீ எதுவும் பேசாத, நான் ஏற்கனவே சரியான டென்ஷன்ல இருக்கிறேன். இப்போ நீ வீட்டுக்கு வருவியா மாட்டியா?
ஆமாம், உன் தப்பை நீ எப்போவுமே ஒத்துக்கவே செய்யாத. சரி வா, நானும் உங்கள் வீட்டுக்கே வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் தோழிமா, சொஹமா இல்லை?
வலைக்கும் அஸ்ஸலாம். மாமா நீ எப்படி இருக்கிற?
அல்ஹம்துலில்லா.
மொயின் ஃபாத்திமா, நீ கொஞ்சம் ரூம்ல ஏறி, நான் எங்க உம்மாட்ட பேசிட்டு வரேன்.
சரிடி.
பிள்ளை வாமா, என்னம்மா மசாலா எப்படி போச்சு?
அதை பத்தி மட்டும் கேட்காதம்மா, நான் ஏற்கனவே சரியான டென்ஷன்ல இருக்கிறேன் இன்னைக்கு ஃபுல்லாவே.
பிள்ளை என்னம்மா காலையில் அழகா சந்தோஷமா தானம்மா ரெடியாகி போனா, இப்போ ஏம்மா இப்படி வர்ற?
ஆமா, எங்க நிம்மதியா இருக்க விட்டோம். இந்த மனசால சேர்ந்ததுல இருந்து நிம்மதியே போயிட்டு நிம்மதியாவே இருக்கணும் மாட்டேங்கிறோமா, எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
அல்லாவே, காலையில் என்ன அழகா சந்தோஷமா ரெடியாகி போனா பிள்ளை வரும்போது இப்படி கண்ணை கசக்கிட்டு வந்தால் நமக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது. அப்படி இந்த ஒஸ்தாமர்களுக்கெல்லாம் என்னதான் வேணுமா? கொஞ்ச நேரம் பிள்ளைய நிம்மதியாக இருக்க விட்டா என்ன? இப்படியே கண்டிப்பாக ஓதி கொடுத்தா நம்ம பிள்ளை ஓதவா செய்வா? இப்படியே கண்டிப்பு கண்டிப்பு கண்டிப்புனா இப்படி தான் பிள்ளைகளோட மனசுல வெறுத்து போகும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் தோழி, வரலாமா?
வாலைக்கும் அஸ்ஸலாம். வாமா.
என்ன பண்ணுற? வாவன் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வருவோம்.
அம்மா போமா, நானே மன கஷ்டத்துல இருக்கிறேன், நானா எங்கேயும் வரல, நீ வேண்டாம் போயிட்டு வா. இல்லாங்க அவளை.
ஏண்டி என்ன மன கஷ்டம்? அல்லாஹ் காப்பாற்றுவான். நேற்றுலாம் நல்லா தானடி இருந்தா, இப்போ என்னாச்சு, என்ன நடந்துச்சுன்னா சொல்லேன்.
சரி சொல்கிறேன் கேளு. இந்த மாதிரி என்ட மாவா காலையில் அழகா சந்தோஷமா தாண்டி ரெடியாகி போனா, வந்தும் வராமையும் கடந்து அழுவிட்டே இருக்கிறா. அவ ஒஸ்தா என்னமோ பேசி விட்டா போல, அதுக்கு அழுவிட்டே இருக்கிறா. இதனால பாடமும் வரமாட்டேங்குது, ஓதுவலை வரமாட்டேங்குது, மனப்பாடம் பண்ணாலும் மனசுல நிற்க மாட்டேங்குது, ஒஸ்தா சொன்னதே தான் மனசுல வந்துட்டே இருக்குதுன்னு சொல்றா. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அந்த ஒஸ்தாட்ட போய் ஆட ஆட நாடி விட்டுற மாட்டோமான்னு வருது. நான் கஷ்டப்பட்டு பிள்ளைய பெற்று ஆளாக்கி இப்படி நல விடுறதுக்காண்டி மனசுல கொண்டு போய் விட்டுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் தோழிமார்களா. என்ன என்னை விட்டுட்டு ஏதோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசிட்டு இருக்கிறாப்புல இருக்குது, ரொம்ப கலகலன்னு இருக்குதே, என்ன எதுவும் ஃபங்க்ஷனா?
அம்மா போமா, நீ வேற இங்க இருக்கிற பிரச்சனை காணாம வந்து ஃபங்க்ஷனான்னு கேட்டுட்டு இருக்கிறா.
ஏன் மச்சி, அல்லாஹ் பாதுகாப்பா, சரியான நேரத்துல தான் வந்துக்கிறேன். சொல்லுமா, என்ன பிரச்சனை சொல்லுங்களேன்.
மச்சி கதையை கேட்டியா? நம்ம தோழி டோட்டலாக மாறி போய் கிடக்குறா. அவ மகளை ஒஸ்தாத் ஏதோ பேசு பேசுன்னு பேசினாலாம், அதுக்கு இவ போய் ஆட போறவாண்டி.
அஸ்தகஃபிருல்லா, என்ன தோழி நீ இப்படி பண்ணுவா நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. நம்ம எல்லாரும் ஒன்னா தானே ஓதணும். நம்ம உஸ்தாத்மார்கள் கிட்டலாம் நம்ம எப்படி நடந்துக்கிட்டோம்?
என்னாலே நம்பவே முடியல. எந்த ஒரு காலத்துலேயும் ஒரு உஸ்தாத் ஒரு பிள்ளை எப்படியாச்சும் திருத்திர மாட்டோமா அப்படின்ற எண்ணத்துல தான் ஒரு சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம். அதுவும் என்ன செய்கிறோம், கொஞ்ச நேரம் நிற்க வைக்கிறோம். அதுக்கு போட்டு இப்படி படுத்துற அப்படி படுத்துறான்னு சொல்கிறோம். இது ஹாஃபில் அமீரப்பா காலத்தில் உள்ள சம்பவம் என்னதுமா? ஹாஃபில் அமீரப்பா ஒரிஜினல் பேர் ஷாஹுல் ஹமீத். அவளுக்கு எப்படி ஹாஃபில் அமீர்னு பேர் வந்துச்சு தெரியுமா? அவளோட ஒஸ்தாத், அதாவது ஹாஃபில் அமீரப்பாட ஒஸ்தாதை இவ வீட்டில் கொண்டு போய் விட போவோம். விட போன இடத்துல ஒஸ்தாத் சொல்லுவோம், வாப்பா கொஞ்சம் இங்கே நில்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுவோம். உள்ளே போ அப்படியே மறந்து தொழுவிட்டு தூங்கவும் செஞ்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
தோழி இரி இரி, நான் சொல்றேன். சுபு தொழுவைக்கு முழிச்சு வெளியே வரும்போது தான் பார்ப்போம், இவ அங்கேயே வாசல்ல நிப்போம். வாப்பா என்ன இந்த டைம்ல இங்க நிக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு, இல்ல உஸ்தாத் நீங்க தான் கொஞ்சம் நிக்க சொன்னீங்களோ அப்படின்னு சொல்லுவோம். அல்லாவே நீங்க நைட்டு ஃபுல்லா வாசல்லே நின்றீலோ, அல்லாஹ் உங்களை ஹாஃபிலுக்கெல்லாம் மீரா ஆக்குவா அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சோம். அந்த உஸ்தாதுடைய துவாவை அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சுட்டான்.
ஆமா தோழிமா, சரியா சொன்னியோ. நீங்கள் ஹாஃபில் அமீர் அப்பாவை பற்றி பேசுறதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எங்கள் மக்த மொஹித்தீன் மாசாலையும் சொல்லி தந்துக்கிறோம். அவ அதபுனால தான் இந்த அளவு உயர்ந்த தரஜால இருக்கிறோம். அவ அதபுனாலையும் அவ ஒஸ்தார துவா பர்க்கத்தினாலையும் தான் எவ்வளோ பெரிய தரஜா அடைஞ்சிக்கிறோம்னு இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
என்ன மொய்தீன் ஃபாத்திமா உஸ்தாதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது. தேவையில்லாததெல்லாம் பேசாத. நீ எனக்கு மட்டும்தான் ஃப்ரெண்டு, எனக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும்.
சுபஹானல்லாஹ், என்னம்மா இந்த பிள்ளை இப்படி பேசுது? இங்க பாருமா, உஸ்தாத்மார்களை மதிச்சு நடக்கணும். நீ என்னன்னா அவளை மதிக்காம இருக்கிறது காணாம இந்த அளவுக்கு அவ மரியாதையா பேசுற.
பஷரா தோழிமா, நானே உங்ககிட்ட சொல்லணும் தான் இருந்தேன். ருமைசா இப்போல்லாம் சுத்தமாக சரியே இல்லை. மதரசால ஒரே பழக்கம் பேசிட்டே இருக்கிறா. ஒஸ்தா என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. அவள் இஷ்டப்படி தான் இருக்கிறா. ஒஸ்தாத் அவளை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். உண்மையாகவே இந்த ஒஸ்தா கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். அவள் பிள்ளை மாதிரி தான் எங்களை பார்க்குறோம். ஆனால் இவ என்ன சொல்கிறான்டா, ஒஸ்தாத் இவட்ட மட்டும்தான் கோவப்படுற மாதிரியும் இதை பேசையாத மாதிரியும் பேசுகிறா. அல்லாஹ் தான் இவளுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்.
மொய்தீன் ஃபாத்திமா, நான் உன்னை திருப்பி திருப்பி வார்ன் பண்ணிட்டே இருக்கிறேன். நீ இப்படி அந்த உஸ்தாதுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இரு. இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி விட்டுருவோம் பார்த்துக்கோ.
இங்க பாருமா, இங்க பாருமா, இதெல்லாம் ரொம்பவே தப்பு.
பஷரா
சொன்னா கேளுமா. உஸ்தாத்மார சொன்னா கேளுமா, நான் வேணா உங்க உம்மான தோழியா உனக்கு தெரியலாம், ஆனா நீ எனக்கு ஒரு பிள்ளைதாம்மா, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். ஒஸ்தாமார்கள் கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா அல்லாஹ்க்கு பொறுக்கவே பொறுக்காது.
பஷரா, உன் மகளை கொஞ்சம் உள்ளே போக சொல்லுமா.
ருமைசா, நீ கொஞ்சம் உள்ளே போமா. தோழி குபுரா, நீ சொல்றதுலாம் சரிதான். என் பிள்ளைய உன் பிள்ளைய நினைக்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அந்த ஒஸ்தாதை பற்றி உனக்கு தெரியாது. அவள் இப்போ இல்லை, எப்பவும் இப்படி தான் என் பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறா. இது செய்யாத அது செய்யாதன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறா. என் பிள்ளை டெய்லி மதரசாக்கு போயிட்டு வந்து என்கிட்ட தான் எல்லா கஷ்டத்தையும் சொல்கிறா. அவளை கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறா. இப்படியே என் பிள்ளை மனசு பாதிச்சு பாதிச்சு என் பிள்ளை மனநல பாதிக்கப்பட்ட பிள்ளையா போயிட்டா என் பிள்ளைய எனக்கு யார் தருவா சொல்லு?
அஸ்தாஃபிருல்லா, ஒஸ்தாதை பார்த்தா இப்படி சொல்றியோ? இந்த உலகத்தில் எந்த ஒஸ்தாதாவது இப்படி இருப்பாளா? சில ஒஸ்தாத்மார்கள் வெளியே ரூடாக தெரியறதும் எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு தான். நாமெல்லாம் வீட்டில் ஒரு சேடான விஷயம் நடந்தால் அன்றைக்கி ஃபுல்லாக டேவே போகாது, ரொம்ப டல்லாக இருப்போம். ஆனால் ஒஸ்தாமார்கள்லாம் அப்படியா? அவ வீட்டில் நடக்கக்கூடிய ஹைரு ஷர்ரு எதுவாக இருந்தாலும் அதை வீட்டோடையே விட்டுட்டு எங்களுக்காகவே எல்லாத்தையும் மறைச்சிட்டு எங்கள் நல்லது கெட்டதுக்காக பாடுபடுவோம். தோழிமா, நீங்களாம் எனக்கு பெரிய ஆட்கள், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்னு என்னை தப்பாக நினச்சிக்காதையோ. எங்கள் ஒஸ்தா என்கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணோம். அவ உமா கிட்ட பேசணும்னு சொன்னோம்.
மொய்ஃபத்திமா, நீ என்ன சொன்னா? அவன் உஸ்தாத் உம்மா கிட்ட பேசணும்னு சொன்னாலோ, இதுதான் சரியான வழி. எப்படி ரெண்டு கையை தட்டினா ஓசை வருமோ அதே போல தான் ஒரு பேரண்ட்ஸும் ஒரு உஸ்தாதும் சேர்ந்தா மட்டும்தான் ஒரு பிள்ளையோட லைஃப்பை நல்ல முறையில் கொண்டு வர முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம ருமைசாட உஸ்தாட்ட போய் பேசுவோம்.
சரி, நாளையா வீட்டு எல்லாரும் வாங்க, ருமைசாவையும் கூட்டிட்டு வாங்க, மதரசாக்கு போவோம். இல்ல மொஹிதீன் பாத்திமா, உங்க ஒஸ்தாட்ட போய் நாங்க எல்லாரும் வந்துக்கிறோம்னு சொல்லுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஒஸ்தாத், ருமைசாட அம்மாவும் தோழிமாவும் வந்துக்கிறோம்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அப்படியா, அவங்க கிட்ட தான் பேசணும்னு இருந்தோம், வாங்கம்மா.
அப்படியா, அவங்க கிட்ட தான் பேசணும்னு இருந்தோம், வாங்கம்மா. மச்சி முபஷரா நீயா?
மச்சி, பஷரா நீயா?
மச்சி, ஹதீஜா, நுஸ்பா, நுஸ்பா ஈஷா, நீங்களா என் பிள்ளையோட ஒஸ்தாத்?
ஆமா மச்சி, நம்ம மதரசால ஓதும் போது ஒன்னா பார்த்தது, எவ்வளோ நாள் ஆயிட்டு. ஆமா மச்சி, நீ யாருமே சடம்மா?
ஆமா மச்சி, என் பிள்ளை மதரசால எப்படி இருக்கிறா?
ஏன் மச்சி ஏன் பிள்ளை உன் பிள்ளைன்னு பிரிச்சு பேசுறா? நம்ம பிள்ளை மாஷாலா நல்ல பிள்ளை தான், அவளை நல்ல முறையில வழி நடத்தினா நல்ல வருவா.
என்னடி சொல்றா?
ஆமா பஷரா, இப்போ நான் பிள்ளைகளுக்கு ஒஸ்தாத்மார்களோட அருமை தெரிகிறது இல்லை. அதனால நாங்கள் என்ன நல்லது கெட்டது சொல்ல போனாலும் பிள்ளை மனசுல போக மாட்டேங்குது. நல்லதே சொன்னாலும் கெட்டதாக தான் தெரியுது.
என்னடி சொல்றா? எனக்கு தலை சுத்துது. என் மவ என்னன்னா அவ மதரசால அவளை போட்டு டார்ச்சர் பண்றோன்னு சொல்றா. நீங்க என்னன்னா அவ நல்ல பிள்ளை தான், அவளுக்கு நல்லதை சொல்லி கொடுக்க ஆள் இல்லைன்னு சொல்றீங்களோ. இப்போ நான் என்னதான் செய்யணும்?
ஒன்னும் இல்லை மச்சி, நீ எமோஷன் ஆகாத, சொல்றத நிதானமா கேளு. நம்ம மதரசால ஓதும் போது இல்மை விட அதிகமா இல்மை விட அதப தான் அதிகமா சொல்லுவாங்க இல்லையா? ஒஸ்தாமார்களுடைய சிறப்பையும் கண்ணியத்தையும் சொல்லிட்டு தானே இருப்பாங்க.
ஆமாம், அதில் ஹாரூன் ரஷீத் மன்னர் வந்து அவ மகனை ஒரு இடத்துல ஓத விட்டு போகலாம். ஓத விட்டு எவ்வளோ நாள் கழிச்சு பிள்ளைய பார்க்க போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போன இடத்துல மகன் என்ன செய்வானா, ஒஸ்தாதுக்கு ஒழு செய்யறதுக்காக வேண்டி தண்ணி ஊற்றிட்டு இருப்பாளாம். குனிஞ்சி ஒஸ்தாதும் ஒழு செஞ்சுட்டு இருப்பாளாம். லாஸ்ட்டாக காலுக்கு தண்ணி ஊற்றும் போது பார்த்துக்கிறோம், அவ காலுக்கு தண்ணி ஊற்றுறாளாம், ஒஸ்தாத் காலை கழுவிட்டு இருக்கிறாளாம். இதை மன்னர் பார்த்துருவாளாம். பார்த்துட்டு வேகமாக ஒஸ்தாத் கிட்ட போய், ஏன் மகனை இப்படி காலுக்கு தண்ணி ஊற்ற வச்சுக்கிறீங்களேன்னு கோவமாக கேட்பாளாம். அடுத்தது சொல்வாளாம், உங்களோட காலை தேய்ச்சி விட்டு கழுவ சொல்லி ஒஸ்தாதுக்கு ஹிதுமத் செய்ய சொல்லி கொடுத்திக்கணும்னு சொல்வாளாம்.
ஆமா, மன்னர் வேகமா வந்து கேட்டதும் உஸ்தாத் நினைச்சாலாம் தம் பிள்ளைய தனக்கு காலுக்கு தண்ணி ஊத்த வச்சனால மனசு கஷ்டப்பட்டு கோவப்பட போறோண்டு. ஆனா மன்னரோ காலை தேய்ச்சி உடையிலன்னு கோவப்பட்டுக்கிறோம். இதெல்லாம் அந்த காலத்தினுடைய நிலைகள். இந்த பணிவுனால அந்த மன்னருடைய மகன் பிற்காலத்துல ஒரு சிறப்பான பிள்ளைய ஆளாகணும். ஆனா இந்த காலத்துல உள்ள பிள்ளைகள்லாம் அப்படியா? நம்ம ஏதோ ஒன்று சொல்லிட்டா போச்சு, உஸ்தாத் அப்படி சொல்றோம் உஸ்தாத் இப்படி சொல்றோன்னு கோபமும் எரிச்சலும் தான் வருதுமா.
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஷாஃபி இமாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவன் அம்மா மாலிக் இமாம் கிட்ட இல்மை கற்றுக்கிறதுக்காக அனுப்பி வச்சோம். எத்தனையோ வருஷம் கழிச்சு சரியான இல்மாலி ஆனதுக்கப்புறம் மாலிக் இமாம் ஷாஃபி இமாமை வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சுட்டோம். ஆசையாக பல வருஷம் கழிச்சு இம்மாவை பார்க்க போகிறோன்னு கதவை தட்டினா அம்மா யார் வந்திக்கிறான்னு கேட்போம். அபு அப்துல்லா முஹம்மது இப்னு இத்ரீஸ் அஷாஃபின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன கொண்டு வந்துக்கிறியோன்னு அம்மா கேட்போம். நான் நிறைய இல்மை கொண்டு வந்துக்கிறேன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆமா தோழிமா, ஷாஃபி இமாம்ட உம்மா எப்படி இருந்துக்கிறோன்னு பாருங்களேன். நிறைய இல்மு கொண்டு வந்துக்கிறேன்னு சொன்ன உடனே நீங்கள் என் பிள்ளையே இல்லை, எங்கேருந்து வந்தீங்களோ அங்கேயே போங்கன்னு சொல்லிட்டோம். மக்காலேருந்து மதினாக்கு போக சொல்லிட்டோம். அது எவ்வளோ தொலைவு, அந்த காலத்தில் எப்படி இருக்கும். ஷாஃபி இமாம் தேம்பி தேம்பி அழுவி பல மைல் தூரம் தாண்டி மாலிக் இமாம்கிட்ட போய் நடந்த சம்பவத்தை சொன்னோம். மாலிக் இமாம் சொன்னோலாம் நிறைய அதவு கொண்டு வந்துக்கிறேன், அதுக்கப்புறமா இல்மு கொண்டு வந்துக்கிறேன்னு சொல்லுங்கன்னு அனுப்பி வச்சாலாம். மாலிக் இமாம் சொன்ன மாதிரி நிறைய அதவு கொண்டு வந்துக்கிறேன்னு சொன்னக்கப்புறம் தான் உம்மா கதவையே திறந்து பிள்ளைய மோந்து கொஞ்சி மோந்தோலாம்.
இன்னும் அந்த ஆசிரியருக்கு யாரெல்லாம் துவா செய்கிறோம் தெரியுமா? இன்னல்லாஹு மலாயிகதஹு லயுஸல்லூன அலா முஅல்லிமின் நாசி கைரா. அதாவது அல்லாஹும் அவனுடைய மலக்குமார்களும் இன்னும் பொந்திலே இருக்கக்கூடிய எறும்புகளும் கடலிலே இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்களுக்காக துஆ செய்கின்றன, இன்னும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஏன் நம்ம நைனா முகமது சாஹிப் அப்பா ஓதவே தெரியாமல் இருந்தாலும் அவ ஒஸ்தாட துவா பரக்கத்தில் மடை திறந்த வெள்ளமாக ஓதுனாங்க. எதனால? அவ ஒஸ்தா நீங்கள் ஓதுங்க உங்களுக்கு வரும்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை அல்லாஹ் அப்படியே கபூல் செஞ்சுட்டான்.
அதே இதை எடுத்துக்கோவேன், ஒருத்தருக்கு அதப் இல்லைன்னா அவருக்கு என்ன நடக்கும் தெரியுமா? இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு உண்மையான சம்பவம். அதிகமான திறமை உள்ள நல்ல ஞாபக சக்தி உள்ள ஒரு பையன் ஹிஃபுல் பண்ணானாம். ஆனால் அவன்கிட்ட சுத்தமாக அதப் இல்லையாம். கூட இருக்கிற பையனெல்லாம் ஓதவே விட மாட்டானாம். உஸ்தாத்மார்கள் கிட்ட கண்ணியமாக நடந்துக்கவே மாட்டானாம். அவன் ஹிஃபுலை நிறைவு செய்யக்கூடிய கடைசி நாள் காலையில் அவன் ஓதி முடிக்க போகிறான்னு எல்லாரும் எதிர்பார்த்து நைட்டு தூங்கி முழிப்பானாம். காலையில் முழிச்சதும் நவுது பில்லா அவன் மனனம் செஞ்ச ஹிஃபுலை அல்லாஹ் அவனோட கல்பில் இருந்து மறக்கடிச்சிட்டானாம். இதெல்லாம் எதனால்? உஸ்தாத்மார்களை மதிக்காதனாலையும் அதபு குறைவாக நடந்த காரணத்தினாலையும் தான். அல்லாஹ் இதெல்லாம் விட்டு நம்மளையும் நம் சந்ததிகளையும் பாதுகாக்கணும்.
ஆமீன். ஆமா தோழி, நம்ம உஸ்தாத் நம்ம கிட்ட சொன்னது இன்ன வரைக்கும் என் கண்ணுலயே ஓடுது. நம்ம பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள், அதுகளுக்கு ஹைரு ஷர்ரு எதுவுமே தெரியாது. நம்ம தான் எடுத்து சொல்லி கொடுக்கணும். அந்தந்த வயசுல சொல்லி கொடுக்க இல்லைன்னா வயசு போனதுக்கப்புறம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் நம்ம கம்மாமார்கள் 5ல விளையாடுது 50ல விளையாதுன்னு சின்னதுலேயே சொல்லி சொல்லி ஆழமா பதிச்சிடுவோம்.
இன்னைக்கு நம்ம பிள்ளை அழுகுறான்னு சொல்லி சில நேரம் அன்பாகவும் சில நேரம் அரவணைப்பாகவும் சில நேரம் ஆறுதலாகவும் இருக்கிறதோட அப்படியே கண்டிப்போடு இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு ஃப்யூச்சரில் பிள்ளை கண்ணை கசக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மளே காரணமாகிடக்கூடாது.
அல்லாவே, நான் இவ்வளோ நாளாக ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என் பிள்ளையோட மனசு கஷ்டப்படும்னு சொல்லி அவ ஒஸ்தா சொல்லி கொடுக்குற நல்லது கெட்டது அவள் ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை கூட இல்லாத அளவுக்கு அவளை கொண்டு வந்து விட்டுட்டேன். என்ன செய்ய சொல்கிற? பெத்த மனசு பிள்ளை அழுவவும் மனசு தாங்காமல் பண்ணிட்டேன்.
சரி பஷரா விடு. தாய் மனசு பிள்ளை மனசு கஷ்டப்பட்டது பொறுக்காம இப்படி செஞ்சுட்டா. இதுதான் நம்மளை பெரிய தப்புல கொண்டு போய் விடுது. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியா? அல்ஹம்துலில்லாஹ்.
தோழி பஷரா, இப்போ நான் சொன்னேன்னு தப்பாக எடுத்துக்காதம்மா. நான் சொல்கிறது உனக்கு ரூடாக தான் தெரியும். நம்ம பிள்ளைய இப்படி சொல்கிறாளேன்னு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இது நான் சொல்லலம்மா, மாப்பிள்ளை ஆலிம்சா சொல்லிக்கிறோம். ஒஸ்தாமார்கள்ட மன வேதனைக்கு நம்ம எப்பவுமே ஆளாகக்கூடாது. அப்படி ஆளாகுனா என்ன நடக்கும் தெரியுமா? அந்த ஒஸ்தா கிட்ட கற்றுக்கிட்ட இல்மை அல்லாஹ் அப்படியே நம்மகிட்ட இருந்து எடுத்துருவான். நவுது பில்லா. ரெண்டாவது வறுமை நிலை ஏற்படும். மூணாவது மௌத்து டைம்ல நம்ம வாயில களிமா வராது. அல்லாஹ் பாதுகாப்பா.
நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும்மா. நான் இவ்வளோ நாள் ஒஸ்தாத்மார்கள்ட்ட அருமை தெரியாமல் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிட்டேம்மா. இவ்வுலக கல்விலாம் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில் மட்டும்தாம்மா சிறப்பு தருது. ஆனால் ஒஸ்தாத்மார்கள் கற்றுத்தர கல்வி அப்படி இல்லையேம்மா. இந்த உலகத்துலேயும் நம்மளுக்கு சிறப்பு தந்து, கபருலையும் சிறப்பு தந்து, ஆகிரத்துலேயும் சிறப்பு தருதுமா. இனி நான் வந்து ஒழுங்கா நடந்திருப்பேம்மா.
சரிம்மா, புரிஞ்சுக்கிட்டியே, அல்ஹம்துலில்லா.
தோழி ஹதீஜா, நுஸ்ஃபா, நுஸ்ஃபா இஷா, இனிமேல் நீங்கள் என் ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, என் பிள்ளையோட ஒஸ்தாத்மார்கள். உங்களை பற்றி நான் ரொம்ப தப்பாக பேசிட்டேம்மா, என்னை மன்னிச்சுக்கோங்க. என் பிள்ளையோட ஹக்கில் நல்லா துவா செய்யுங்கம்மா. உங்களை மாதிரி ஒஸ்தாமார்களோட துவாலாம் என் பிள்ளைக்கு கண்டிப்பாக வேணும்.
பிள்ளைகள் புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும், ஒஸ்தாமார்களோட துஆ பரக்கத் எல்லா பிள்ளைகளுக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
அல்லா தாலா உங்களோட இந்த சிறப்பான சேவையை ஏற்றுக்கிட்டு இவ்வுலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் நட்பாக்கியத்தை தருவாமா.
ஆமீன்.
அம்மா ருமைசா, இது நாள் வரைக்கும் எப்படி இருந்துச்சோ பரவாயில்லம்மா. ஆனால் ஒஸ்தாமார்கள்ட்ட மன கஷ்டத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாதும்மா. தயவு செஞ்சு ஒஸ்தாட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே ஒழுங்காயிருமா.
உஸ்தாத்மார்களோட அருமை தெரியாமல் எப்படி நான் உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேனே உஸ்தாத், உங்களை ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேனே. யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுறேன் உஸ்தாத், நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க உஸ்தாத். இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் உங்களோட துஆ பரக்கத் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும்.
அல்ஹம்துலில்லா, நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதுமா. மன்னிப்பு கேட்குறதுல என்னம்மா இருக்குது? நீங்கள் மட்டும் இல்லைம்மா, என்கிட்ட ஓதுற எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் எங்கள் பிள்ளைகளாதாம்மா பார்க்குறோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா உஸ்தாத், இனிமே ஒழுங்கா நடந்துக்கிறேன் உஸ்தாத்.
இன்ஷா அல்லாமா.
அல்ஹம்துலில்லா. ருமைசா, இப்போவாச்சும் நீ ஒஸ்தாமார்களை புரிஞ்சுக்கிட்டியே. நம்ம எப்போவுமே ஒஸ்தாமார்களை மதிச்சு தான் நடக்கணும். அப்போ தான் நம்ம பேரண்ட்ஸ்க்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்க முடியும், நம்ம லைஃப்பில் உயர்ந்த நிலைமையை அடைய முடியும்.
கண்டிப்பாக நீ ஒரு நல்ல தோழின்னு நிரூபிச்சிட்டா. எனக்கு வந்து ஒஸ்தாத்மார்களோட அருமையை புரிய வச்ச உனக்கும் மற்ற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் நல்லா துவா செய்வேம்மா. இனிமேல் ஒஸ்தாத்மார்களை ஒரு நாளும் தலைக்குறைவாக நடத்த மாட்டேன் இன்ஷா அல்லாஹ்.
உடும்பாய் நீர்
உடும்பாய் நீங்கள் உழைத்திட்டு எங்களுக்காய் உடல் நீலை பேணிடாமல்,
மாலை வெயில் பாராமல் மாலை பகல் பாராமல்
அனுதினமும் அதபோடு இல்மை போதித்தீர்.
பாடத்தில் தயக்கம்
பாடத்தில் தயக்கம் கொண்டால் தோழியாய் தெளிவாக்குவீர். தோல்வி பயத்தில் யாம் துவண்டாமல் தூக்கி விடுவீர்.
பாடம் தவறில் கண்டித்தாலும் தோழமை வார்த்தை தருவதும் உறுதி.
பாடம் தவறில் கண்டித்தாலும் தோழமை வார்த்தை தருவதும் உறுதி. உங்கள் அன்பும் கடினமும் ஒன்றே, கொண்டு சேர்க்கும் பாதையும் ஒன்றே. யா உஸ்தாதி என்றும் எம் குருவே, யா உஸ்தாதி என்றும் எம் குருவே. யா ரப்பனா இஹ்ஃபல் உஸ்தாதனா, யா ரப்பனா இஹ்ஃபல் உஸ்தாதனா.
அரும்பாடுபட்டு அல்லும் பகலும் பாராமல் தான் பெத்த பிள்ளையாக தன்னிடம் கல்வி கற்க வந்த பிள்ளைகளை ஆளாக்கிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் இந்நிகழ்வு ஓர் அர்ப்பணம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.